காவிரி ஆற்று எப்படி வெள்ளம் வருமோ அந்த வெள்ளம் கடைமடை அசைந்தாதான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து முருகேச பாண்டியன் ஐயா வந்து இப்போ கடைமடை அசைவு மாதிரி தான். முதல்ல வந்து வெள்ளம் தொடங்குச்சு, அந்த வெள்ளம் துணிச்சி அடைஞ்சது மேலும் செல்வமாக அந்த இளையும் சிறப்படைஞ்சது வந்து நம்ம முருகேச பாண்டியன் ஐயாவால தான். ஒரு எழுத்து எப்படி இருக்கணும், அந்த எழுத்தோட சிறுகதை வடிவம் எப்படி இருக்கணும், அந்த எழுத்தும் சிறுகதையும் சேர்ந்து ஒரு நாவலா எப்படி பரிணமிக்குது அப்படிங்கிறத மிகவும் அழகா, இதை விட ஒரு எழுத்தாளரை நம்ம கிட்ட வந்து கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னா அது நிச்சயமா முடியாது. அப்படி கொண்டு சேர்த்த முருகேச பாண்டியன் ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. முக்கியமான ஒரு தருணம் இது. மூன்று பேருடைய கட்டுரைகளை அடுத்து அதனை ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஏற்புரை வழங்குவதற்காக கதா விருது, இலக்கிய சிந்தனை விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் வருகைத்தரு இலக்கிய ஆளுமை அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய காவிரி டெல்டா மாவட்டத்தினுடைய விவசாய வாழ்க்கை, மண்புழுவை, மிதிவண்டி, இது எல்லாத்தையும் தன்னுடைய நாவல்களையும் சிறுகதைகளையும் தொடர்ந்து பதிவு செஞ்சு கொண்டே இருக்கிற, இப்பொழுதும் பதிவு செய்வதற்காக எந்த ஒரு துறையுமே அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற சி முத்து ஐயா அவர்கள் ஏற்புரை வழங்கும் தருணம் இது. அதனைத் தொடர்ந்து ஐயாவின் பாடலையும் இங்கிருக்கும் பங்கேற்பாளர்கள் விரும்புகின்றார்கள்.
இதை காட்டிலும் தமிழில் வேறு சொல்லலுக்கு எதாவது சொல்ல முடியுமா? அப்படி ஒரு சொல் இருந்தால் அந்த சொல்லிற்கு அடையாளமாகிய இந்த நாட்டிய இலக்கிய கூடுகையை நான் போற்றுகின்றேன், மதிக்கின்றேன், வணங்குகின்றேன், மிகுந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா குரு ஐயாவாக இருக்கட்டும், ஜார்ஜாவாக இருக்கட்டும், லெனின் ஐயாவாக இருக்கட்டும், இந்த மூன்று பேரையும் என் உயிர் உள்ளவரை நான் மறக்க மாட்டேன் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய மிகுந்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மூவரும் என்னுடைய மிகப்பெரிய சொத்து. ஏன் என்று சொன்னால், என்னுடைய விதை விழுந்த இடம் இந்த மலைக்கோட்டை தான். செடியான இடம் இந்த மலைக்கோட்டை பகுதி தான். கற்பூரம் என்ற ஒரு இதழ் மலைக்கோட்டையிலிருந்து வெளிவருகிறது. டி எம் ரத்னம் என்கிற கௌரவ மாஜிஸ்ட்ரேட் அந்த இதழை நடத்துகின்றார். அப்போது எம் எஸ் மணியன் அவருடைய சிறப்பாசிரியர். அங்கே அந்த பத்திரிகையில தான் என்னுடைய முதல் சிறுகதை வெளியாகின்றது. அங்கிருந்துதான் நான் எழுத்தாளன் என்கின்ற ஒரு முகவரியை தேடிக்கொண்ட அடுத்த இடமும் என்னுடைய அடுத்தடுத்த வந்த இடமும் திருச்சி மாலை ஜோசப், எஸ் லயன் ஜோசப் என்பவர் லேயர் ஜோசப் என்பவர் மாலை முரசு துறையாசிரியராக இருக்கின்றார். அப்போது என்னுடைய ஒரு கதையை படித்து அனுப்புகிறேன் வெளியிடுகின்றார்கள். அதற்கு நிறைய பாராட்டுகள் வருகின்றது. குடும்பத்திலும் லேயர் ஜோசப் எழுதுகிறார். அதாவது மாலை முரசு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு கவிதை உங்கள் கதைக்கு வந்திருக்கிறது. நாங்கள் ஏழு பத்துக்கு மேல் ஒரு கதையை வெளியிட மாட்டோம். நீங்கள் எத்தனை பத்து வேண்டுமானாலும் எழுதுங்கள், அதற்கு மாலை முரசு இடம் தரும் என்று ஐம்பது கதைகள் எழுதினேன். அதுவும் இல்லை, எனக்கு திருச்சி தஞ்சையெல்லாம் வேலையே கிடையாது. நான் அதை என் வீட்டுக்கு வரும்போது யூனுஸ் ஐயாவுக்கே நான் சொல்லிட்டேன், அவங்க வச்சுட்டே நான் சொல்லிட்டேன், எனக்கு திருச்சி வேலை கிடையாது, என்னுடைய பங்களா திருச்சியில் தான் இருக்கு. இந்த ஆர்எஸ்புரம் காஞ்சிபுரம் என்னுடைய பங்களா இருக்கு இங்க. என்னுடைய அண்ணன் இங்கே தான் வாழ்ந்தார். எனக்கு தஞ்சையே திருச்சியில் ஒன்றுமே இல்லை, எனக்கு பேசவே தெரியாது. ஏன்னா நான் படிக்கவே இல்லை, படிக்கவே கிடையாது. நான் எட்டாவது ரெண்டு வருஷம், ஒன்பதாவது ரெண்டு வருஷம், பத்தாவது ரெண்டு வருஷம், பத்தாவதே முடிக்கல நான் எழுத வந்துட்டேன். அப்படியே கிழிச்சு போட்டு கீசை கிழிச்சு போட்டு எனக்கு பக்கத்துல ஒரு மாணவன் கதை எழுதிட்டு இருக்கான், ரெண்டு வருஷமா எழுதிட்டு இருக்கான். அவனை பார்க்கல நாங்க பார்த்துட்டு என்னடா அவன் எழுதிட்டு இருக்காங்க, என்னடா இப்படியே எழுதிட்டு இருக்காங்க, இவன் மாதிரி நம்ம எழுத முடியாதா அப்படின்னு ஒரு விரும்பு எனக்கு வந்துருச்சு. ரெண்டு வருஷமா எழுதுனா நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். நான் வேற எதையுமே நான் படிச்சதில்லப்பா பாடப்புத்தகத்தை தவிர. எங்க அப்பாவுக்கு பெரிய கனவு, எங்க வீட்டுல பள்ளிக்கூடமே இல்லை, திண்ணை பள்ளிக்கூடம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. மூன்று பிராமணர்களை எங்க அப்பா அழைச்சிட்டு வந்து எனக்கு பாஸ் பண்ணி வச்சார். கொடுக்க எடுத்து மூன்று பிராமணர்கள் அது திண்ணை பள்ளிக்கூடத்தை மூன்று வாத்தியார் போட்டு எனக்கு, ஏன்னா என் பையன் நல்லா படிக்கணும், பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கனவு கண்டு எங்க அண்ணன் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சார். படிக்க வச்ச அப்படியேப்பட்ட ஒரு கனவையே நான் வளர்த்துட்டு வந்தது தான் இந்த இந்த துறைக்கு. அவன் எழுதுறாங்கன்னு பார்த்து நம்மளும் எழுதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் அந்த சாப்பாட்டு சாப்பாட்டு வேலையில ஒரு கா கால் கால் தான் அப்ப அது நாலு நாள் வச்சிருந்தேன். அதை வந்து ஒரு கோல்டு வாட்டு ஒரு கோல்டு வாட்டு வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
எழுத ஆரம்பிச்சா சாப்பாட்டுக்கு பிறகு இது மணி அடிச்சுட்டு வகுப்பு மணி அடிச்சிருச்சு. வகுப்பு மணி அடிச்சதும் நான் உட்காந்து வந்த மாணவர்களை எழுந்திருக்காரு. ஆசிரியர் வர்றார், தமிழாசிரியர் வர்றார். மா ஆசிரியர் வந்து மாணவர்கள் எழுந்து பாருங்க இல்லையா, தமிழாசிரியர் வர்றதும் எனக்கு தெரியுது, மாணவர்கள் அவருக்காக எழுந்து நிற்கிறதும் எனக்கு தெரியுது. ஆனால் நான் எழுதுறது வரவே இல்லை, எழுதுறது வரவே இல்லை. ஆனால் வணக்கமே தெரியுது அவங்க வந்திருக்காங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே எல்லாரும் மாணவர்களை ஒரே சிரிச்ச பார்க்குறாங்க. அப்படியே அடக்குறாங்க தமிழாசிரியர். எவ்வளோ வேகமாக எழுதிட்டு இருக்காங்க சார் அப்படின்ட்டு அடக்க பார்க்குறேன். அப்படியே எல்லாம் அப்படியே சிரிப்பு பாருங்க, அப்படியே வாழ அடக்க அவங்க கையை வச்சுருக்காங்க பையன். அந்த அளவுக்கு அவங்க சிரிப்பு வச்சுக்கிறது. ஏன்னா நாங்கள் பேச உட்காந்து அமைக்கு ராஜா மாதிரி எழுதிட்டு இருக்கேன். கடைசியில் நானும் சாப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போய் என்னடா எழுதிட்டு இருக்க, கதை எழுதிட்டு இருக்காங்க. கதை எழுதிட்டு இருக்கியா? ஆமாங்க. அப்படியே வேர்த்து கொட்டுதுங்க ஐயா. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா பதறி போடுவீங்க. அப்படியே சோழ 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 சட்டையெல்லாம் நடந்து போச்சு. இல்லை ஒரு வாத்தியார் கேட்கிறாரு. அப்ப எனக்கு எப்படி இருக்கும், நான் இருபது வருஷம் பையன். அப்ப பார்த்தீங்கன்னா ஐயா சொன்னாங்க, என்னுடைய அழகை பத்தி சொன்னாங்க. அதாவது ஸ்டாலின் குலசேகரன் ஐயா முந்தா நாள் என்கிட்ட போன பேசுறாரு. என்னுடைய இள வயசு போட்டு அவருக்கு எப்படியோ கிடைச்சிச்சு. ஐயா இந்தியாவில் எங்கெங்க நடிகர்கள் இருந்தாலும் அவெல்லாம் உங்க போட்டோ பார்த்தா எல்லாம் ஓடி போடுவாங்க, நான் நடிகராக இல்லைச்சு. என்னய்யா எப்படியா ஐயா இவ்வளவு தூரமா ஐயா முடி வச்சிருக்கீங்க, அப்படியே நெறி நெறியா இருக்கே ஐயா, எப்படியா இருக்கு என்னய்யா இப்படி ஒரு அழகா நீங்க சொல்றீங்க? இந்த இப்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு ஐயா. இந்த போட்டோ பார்த்தா ஏப்பா நான் உங்களோட படமா போட்டிருக்கேன், எனக்கு அனுமதி தெரியுங்களா ஐயா அப்படின்னு கேட்கிறாருமா. முந்தா நாள் கேட்கிறார். நீங்க பாத்தீங்களா? அது வந்து என்னுடைய திருமணத்துக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இருந்த படம். அப்ப இருபது வயசுல நான் எப்படி இருந்திருப்பேன்? அப்படி அந்த அந்த மாதிரி தோற்றத்தை விட நானு அந்த கதையை எழுதிட்டு போது படிக்கிற உட்கார்ந்து அப்படியே நீட்டே படிச்சுட்டு இருந்தாங்க. நான் இருபது பக்கம் எழுதியிருக்கேன். அந்த நாற்பது நாற்பத்தெட்டு வருஷம் இருபது பக்கம் எழுதிட்டேன் அந்த இளவேலைக்குள்ளேயே. ஒரு அஞ்சு நிமிஷம் படிச்சவங்க உட்காந்துட்டேன், நாற்காலியில் உட்காந்துட்டேன். இல்லை என்ன எப்படி எழுதிருக்க, எப்படி எழுதிருக்க, என்னை தாண்டி எழுதி போட்டிருக்க, அப்படி இருக்கிற எழுது, அப்படி இருக்கிற இப்படி எழுதி போனீங்கன்னா நீ நாவலாசிரியர் ஆயிட்டு போறது. நாவலாசிரியர்னா ஐயோ எனக்கு நாவலாசிரியர்னா என்னன்னே தெரியாதுங்க ஐயா, சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்பெல்லாம் தெரியாது, கதைனாலே என்னன்னே தெரியாது. அவர் சொன்ன அவர் சொல்றாரு, இப்படியே இருந்தா நீ நாவலாசிரியர்னா ஆகணும் போல இருக்கு. அன்னைக்கு போற வீட்டுக்கு போறான். நாவலாசிரியர்னா என்ன, இன்ஜினியர், டாக்டர், இவங்கெல்லாம் கூட பெரிய ஆளா இருப்பாங்க. அந்த இருபது வயசுல நினைக்கிறாங்க ஐயா, இருபது வயசுக்குள்ள எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது. அந்த அளவுக்கு அவர் தமிழ் வார்த்தையை சொல்றாரு. இதுல ஏதோ இருக்கிறது. அப்ப இந்த படிப்பை நம்ம படிச்சா எப்படி இருந்தா நாவலாசிரியர் ஆக முடியும்? எப்படி ஆக முடியும்? ஆக முடியாது. எனக்கு கொஞ்சம் கடவுள் பக்தி உண்டுங்க, நான் பெரியாலும் சொல்ல மாட்டேன். எழுத்துறாங்கன்னா கடவுள் போய் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு கொஞ்சம் உண்டு. இல்லை, அது என்னுடைய உரிமை கூட நீங்க வச்சுக்கலாம், எனக்கு அப்பெல்லாம் உண்டு. என்னுடைய குழந்தைகள் சரி நம்ம ஏன் முடிவு பண்ணிக்கிறோம், நம்ம படிக்கிறதெல்லாம் வேணாமா, நம்ம அப்பா மூணு கிராமங்களை வச்சு இவ்வளோ பெரிய வருஷத்தை தூக்கி போட்டு இவ்வளோ பாடுபட்டு நம்ம படிக்க வச்சிருக்காங்க, நம்ம அதை கனவை உடைக்கிறதா எதுக்கு நமக்கு இப்படி இந்த வாத்தியாரால இப்படி ஒரு இது வந்திருக்கு, நமக்கு ரெண்டு வைக்கலாம் ஆயிட்டோமே, எதுக்கு போய் கடவுளை போய் கேட்டுப்போம் அப்படின்ட்டு நடந்தே போகிறோம். அப்பெல்லாம் காரணம் கிடையாது. இப்போ பள்ளிக்கூடத்துல எப்படி காரணம் இருக்கும்? கிட்டத்தட்ட ஏழு கவசம் மூப்பையார் ஐயா ஊர் தான். அந்த ஊர்ல தான் என்னுடைய குழந்தைகள் ஏழு மணிக்கு ஏழு மணி ஜனாதிபதி விருது வாங்கி கொடுத்த கதை இது. ஜனாதிபதி விருது வாங்கி கொடுத்த கதை அவனுக்கு அந்த கதை ஏழு மணிக்கு ஏழு மணி. ஐயா யாரும் பேசுறீங்க அப்படியா போட்ட கதை. என் மனைவி என்னுடைய மூன்று குழந்தைகளை வச்சுதான் அந்த கதை எழுதிருக்கான். போய் பூசாரிக்கு போகிறேன், பாப்பா அப்படிங்கிறாரு. என்னப்பா அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறேன், அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. சரி சீட்டு சீட்டு பயன்படுத்தி போடுவாங்க அப்படிங்கிற. உனக்கு என்ன பயன்படுத்தி போடுங்கிற, உனக்கு என்ன பிரச்சனைப்பா? நீ இல்லை திரும்ப பையன் உனக்கு பிரச்சனை இல்லை, போயிட்டு போறீங்க. ஏதோ உனக்கு ஒரு மாசம் போய் நினச்சிருக்க, அம்மா என்ன சொல்றா அப்படின்னு நம்ம நடக்கணும். உடனே எடுத்து போட்டு கட்டுவோம். எழுத்தாளர் அவ்வளோதான், படிப்பாங்க. எழுத்தாளர்னா ஆகணும்னா படிக்கக்கூடாது.
படிக்கணும்னா எழுத்தாளனா ஆகக்கூடாது, ரெண்டுல என்ன சொல்றது இல்லை, எழுத்தாளனா ஆகணும், அவ்வளவுதான். அந்த பூமி எனக்கு வருது. நடக்கிற விஷயம் நான் கொஞ்சம் சொல்ல மாட்டேன். என்னுடைய எழுத்தும் போய் சொல்லாது, என்னுடைய எழுத்தும் போய் சொல்லாது. அப்படியே அந்த எழுத்து நேராக ஒரு போஸ்ட் போட்டுட்டேன். வீட்டுக்கு போகிறேன், அங்கேருந்து பாபநாசம் பாபநாசத்தை தான் படிக்கிறேன். மூணு மணி தான் க கம்சத்துக்கு இருந்தோம். நேராக தலைமை ஆசிரியர் வந்தேன். வந்ததும் ஐயா உங்களுக்கு டிசி வேணும் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் உரையாடல் போராட்டம் எங்களுக்கு விருப்பம் கொடுத்தாதான் போவேன் அப்படின்னு. அப்புறம் அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் சரி அவருக்கு எழுத்து கொடுத்தாரு. அங்கேயே கழிச்சு விட்டேன். அங்கேயே கழிச்சு தூக்கி அங்கேயே வீசிட்டு நான் அப்படியே விட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு போய் மத்தியானம் எங்கள் அப்பா கேட்பாங்க, நேராக வேர்வை போய் கொடுத்து கொடுத்துட்டேன். என்ன பள்ளியில போகாம வந்திருக்கேன், நான் ஏன் தான் போய் போவேன், நான் படிக்க போகிறேன், நான் கதை எழுத போகிறேன். கதை எழுத போகிறேன் அப்படின்னா கதை எழுதுனா எதையுமே எனக்கு தெரியாது, அடிப்படையே தெரியாது, அடிப்படையே தெரியாது. நான் என்ன பண்ணுறது? இருபது வயசு பையன். அப்போதான் என் ஒரு லைப்ரரி இருக்கு. அங்கே கண்ணாயிரத்தின் விதி நல்லா எனக்கு ஞாபகம் உண்டு. ஒரு சர்க்கஸ்காரன் பற்றி ஒரு வாழ்க்கையை வச்சு ஒரு நூறு பக்கத்துலேயே நாற்பது பக்கத்துலேயே ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை தான் எனக்கு நான் படிக்கிறேன். அப்போதான் கதை எழுதுறது எப்படின்னு எனக்கு தெரியுது. அதை பற்றி வந்து நான் எழுதின கதைகள் திரும்பி வந்ததே கிடையாது ஐயா. நான் எழுதி பத்திரிகைக்கு அனுப்பி திரும்பி வந்ததே கிடையாது. இந்த நாள் ஹீரோ பேர் ஒருத்தர் ஒருத்தர் பேசுறார், அவர் சிவில் இன்ஜினியர், சமையல் சமையல் பேர் சொல்றார். ஸ்ரீரமுத்து புத்தகம் தான் கொடுங்க, உங்களுக்கு யார் புத்தகமும் நான் படிக்க மாட்டேன். இருக்கா ஐயா லைப்ரரியில இல்லையா ஐயா இப்படின்னு கேட்டாங்க. ஐயா ஐயா உங்கள்கிட்ட நான் பத்து நாள் படிச்சுட்டாங்க ஐயா, இப்போ சோழர்கள் ஒரு நாவல் எழுதிச்சிருவாங்க, அதையும் நான் படிக்கணும்னு கேட்கிறாங்க. ரொம்ப சமமாச்சரமா கிடைக்கிறார். எழுத்துனா இது எழுத்துயா, இது எழுத்துயா, அதுதான் எனக்கு பெரிய உணர்வு. அதைத்தான் நான் பெருமையாக இருக்க கருதுகிறேன். நான் நிறைய எனக்கு பேச தெரியும், நான் படிச்சாலும் உங்கள்கிட்ட ஐயா மாதிரியெல்லாம் பேச முடியும். ஐயா யூனுஸ் ஐயா பேசுறாங்களே, என் செவித்தலைக்கு மகனும் சொல்றாங்க, சாத்தியம் அப்படிதான் மகனும் மகன் சொல்றாங்க. முருகேச பாண்டியன் வந்து இந்த சிவமுத்து ஒருத்தன் இருக்காண்டா அப்படின்னு தமிழ்நாடு பூரா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு அவர் தான் இருக்காரு. எனக்கு வேற யாருமே இல்லை. எல்லாம் பொறாமையில வெந்து சாகலாம்.
எங்க சாப்பிட இப்படி என்ன ஒரு பையன் இவனை குடிச்சா ஐம்பது ரூபாய் பிள்ளைன்னு சொல்லுவான் அப்படின்னு அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எனக்கு கூட்டம் கொடுத்துட்டு வரல. என்னுடைய சகோதரர் முருகேச பாண்டியனை நான் தெய்வமா நினைக்கிறேன். ஏன்னா உண்மையா அவரு சொ- சொல்லணும்னு நினைக்கிறோம். மேடைக்கு மேல இது வரைக்கும் என்னை பத்தி எத்தனையோ மேடைகள் அவர் பேசியிருக்கார். அண்ணாவை கூட்டுத்தலைவராக பேசியிருக்காரு. நீங்க இப்ப வாசிங்க. என்னுடைய ப- ப- என்னுடைய மொழிநடை மாதிரி யாராலுமே எழுத முடியாது. அப்படி ஒரு மொழிநடை நீங்க பாருங்க, விடவே மாட்டீங்க. அப்- நீங்க எல்லாரும் ஜெயகாந்தன் ஜானகிராமன் அதெல்லாம் இப்ப என்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க படிச்சு பாருங்க, படிச்சா தெரியும். ஏன்னா எனக்கு இங்க என்னுடைய கதைகள் என்ன பண்ண ஐயா புட்டு புட்டு ஒரு சிகரை என்ன அழகா சொல்ல முடியுமா குரு ஐயாவை நான் வணங்குறேன். ஜாதகம் அப்படியே இந்த பிர- பிராமண வாழ்க்கையில அப்படியே உள்வாங்கி அவங்க சொல்லும் போது எனக்கு அப்படியே புலகாங்க. நான் எனக்கு விருதே வேணாம், என்ன விருது? எங்க அப்பா இருபது கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி நான். இருபது கோடி ரூபாய் எங்க அப்பா எனக்கு சே சேர்ந்து தான் போயிருக்காரு. எனக்கு இவன் கொடுக்க ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு ஒரு பெரிய இதே கிடையாது. இந்த விருதுக்காக நான் எழுதுறேன். என்னுடைய மக்கள் ஐயா சொன்னாங்க பாருங்க, இதுல கதை உண்மையே கிடையாது அப்படின்னு. நான் எல்லா மனிதர்களையும் என்னுடைய அன்பானவங்களாக தான் பார்க்கிறேன். நான் உங்கள் முதற்கொண்டு யாரை பார்த்தாலும் நான் எ- க- பொறாமை காழ்ப்பு எதுவுமே வராது எனக்கு. அன்பானவர்கள் எல்லாம் தங்கமே, தங்கம் என்று நான் நினைப்பேன். அப்படிதான் என்னுடைய கேரக்டர் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பைக்கு நான் நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். பாட்டு பாடலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப எல்லாருக்கும் அவரை சொல்றாங்க, எப்படி பா- பாட முடியுமா? எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அப்ப பாடின, அப்ப பத்தாயிரம் பேர் கேட்பாங்க என் பாட்டை. இப்ப கேட்பாங்களா? அஹ்? ரெண்டு வரி பாடுங்க. ரெண்டு வரி மட்டும் பாடுறேன். அது முடியாத கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பாடுங்க. எல்லாம் எல்லாம் நாடு திறந்து நல்லா திறந்து எல்லாம் திறந்து போயிடுச்சு. ஜெயகாந்தனுடைய ஒரு பாட்டு பாடுமா ஐயா? ஜெயகாந்தனுடைய ஒரு பாட்டு பாடுவோமா? ஆ- ஆனா இப்ப நூறு பர்சன்ட், இப்போ ஒரு பர்சன்ட் தான். ஆமா, இப்ப பா பாடும்போது ஒரே பர்சன்ட் தான். அப்ப நூறு பர்சன்ட் பாடணும், அது வேற. ஒரு இடம் தேடி போவாயோ, வேதனையே நீ இருந்து வாழோ. வேதனையில் தேடி போவாளோ வேதனையில் இருந்து வாழோ. வேதனையில் இருந்து வாழோ. இவள் புறப்பட்டாள் மாவிளையில் இவள் அகப்பட்டாள். வேறு இடம் தேடி போவாளோ, இவள் வேதனையில் இருந்து வாழோ. வேதனையில் இருந்து வாழோ. பருவமழை பொழிய பொழிய பயிரெல்லாம் செழிக்காதோ. பருவமழை பொழிய பொழிய பயிரெல்லாம் செழிக்காதோ. இவள் பருவமழை தானே வாழ்க்கை பாலைவனமாகியதோ. பருவமழை தானே வாழ்க்கை பாலைவனமாகியதோ. நன்றி.